தெற்காசிய நாடுகள்ல மிக முக்கியமான சுற்றுலாத்துறையினை கொண்ட ஒரு நாடு தான் இலங்கை. இலங்கையின் சுற்றுலாத்துறையில பல விஷயங்கள் புகழ் பெற்றிருந்தாலும் கூட இலங்கையின் ரயில் பயணம் அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமாக தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம சொகுசாக பயணம் செய்த அந்த ரயில்வே கட்டமைப்புக்கு பின்னாடி நூத்தி அறுபது வருஷ காலத்துக்கு மேலான ஒரு பிரம்மாண்டமான வரலாறு இருக்குன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு தெரியுமா? மூவாயிரம் தொழிலாளர்கள் உழைப்பு, பல மில்லியன் ரூபாய் இந்த செலவு, ஆங்கிலேயர்கள் வியூகம் இது எல்லாம் சேர்ந்துதான் இலங்கையின் முதல் ரயில் பயணம் உருவானது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டுல தொடங்கிய அந்த முதல் ரயில் பயணத்தின் முழு கதையைத்தான். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுகள்ல இலங்கையின் கோப்பி பயிற்சிகை ரொம்ப பிரபலியமாக இருந்துச்சு. மலைநாட்டுல இருந்து கோப்பி மூடைகளை கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டு வரதுக்கு அப்போ இருந்த ஒரே வழி மாட்டு வண்டி தான். ஒரு முறை கொண்டு வர பல நாட்கள் ஆகினுச்சு, செலவுகள் அதிகரிச்சிச்சு. இதனால ஆங்கிலேயர்களுக்கு ஒரு வேகமான போக்குவரத்து தேவைப்பட்டுச்சு. இதுக்கு தான் சிலோன் ரயில்வே கம்பெனி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுல உருவாக்கப்பட்டது. கொழும்புல இருந்து அம்பேபுஸ்ஸ வரைக்கும் அந்த ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பாதையை அமைக்கிறதுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. இந்த ஒரு வேலையில சுமார் மூவாயிரத்துக்கு அதிகமான தொழிலாளர்கள் ஈடுபட்டாங்க. காடுகளை அழிச்சு சதுப்பு நிலங்களை சீர் செய்து தண்டவாளங்களை போடுறதுக்கு உள்ளூர் மக்கள் மற்றும் தென்னிந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட தொழிலாளர்களும் வியர்வையையும் ரத்தத்தையும் சிந்தினாங்க. அந்த காலத்துல இன்னைக்கு இருக்கிற நவீன இயந்திரங்கள் கிடையாது. பாறைகளை உடைக்கிறது, பாலங்களை கட்டுறதும் முழுக்க முழுக்க மனித உழைப்பையை மட்டும் நம்பினாங்க. இந்த பிரம்மாண்டமான ப்ரொஜெக்டை செய்யறதுக்கு அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் பண பிரச்சனை. இந்த பாதைகளை அமைக்கிறதுக்கு அப்போதையே சுமார் நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவாகினுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுகள்ல இது ஒரு மிகப்பெரிய தொகையாக பார்க்கப்பட்டுச்சு. ஆரம்ப காலத்துல நிதி பற்றாக்குறையினால இந்த திட்டத்தை நிறுத்தப்பட்டு பிறகு அரசாங்கமே இந்த திட்டத்தை எடுத்து நடக்கிறதுக்கு முன் வந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அப்போதைய ஆளுநர் சர் ஹென்றி வாட்ஸ் முன்னிலையில அந்த முதல் பயணம் கொழும்புல இருந்து தனது முதல் பயணத்தை தொடங்குது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலுல ஒரு சின்ன பாதையை ஆரம்பிச்சு இது இப்போதைய வடக்கு, கிழக்கு, தெற்கு நாடு முழுவதும் பரவி இருக்குது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூத்தி அறுபத்தி ஒரு வருடங்களை கொண்டாடுறோம். இந்த நூத்தி அறுபத்தி ஒரு வருஷத்துல இந்த ரயில்வே பாதை பல முறைகள் மாற்றப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நான்குல இருந்து ஐந்து முறைகளுக்கு மேல பாரிய அளவான புனர்நிர்மாணங்கள் இந்த ரயில் பாதையில செய்யப்பட்டிருக்குது. அம்பேபுஸ்ஸ வரைக்கும் போன அந்த ரயில் இன்னைக்கு இலங்கையோட பொருளாதாரத்தோட முதுகெலும்பாக இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் தினமும் இதனை நம்பி இருக்காங்க. நூத்தி அறுபத்தொரு வருடங்களுக்கு முன்னாடி மூவாயிரம் தொழிலாளர்கள் போட்ட அடித்தளம் தான் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற இந்த வசதி. அடுத்த முறை நீங்க ட்ரெயின்ல போற டைமுக்கு ஒரு ஜன்னல் ஓரமா வந்து இந்த வரலாற்றை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இலங்கை இந்த ரயில்வே பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்றத மறக்காம கட்டாயம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயத்துக்குள்ள நம்மளை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோட சந்திக்கலாம்.